السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يعدهم ويمنيهم وما يعدهم الشيطان إلا غرورا. صدق الله العليم. وقال نبينا سيدنا محمد صلى الله عليه وسلم: لكل غادر لواء يوم القيامة يرفع له بقدر غدره. صدق النبي صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் பாசத்திற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலாவுடைய அளப்பெரும் அருளும் அருணபெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பான ஷஃபாஅத்தும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டுமாக. இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு, மோசடியில் சிக்கிவிடாதீர்கள். மனிதனுடைய அறியாமையை பயன்படுத்தி அல்லது மனிதனுடைய பேராசையை அடிப்படையாக வைத்து பல்வேறு விதமான மோசடிகள் இன்று தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. நன்கு படித்தவர்கள் கூட அந்த மோசடியில் சிக்கிவிடாதே சிக்கிவிடுகிறார்கள். நன்கு விவரமானவர்கள் கூட, அனுபவசாலிகள் கூட சில நேரங்களில் அந்த மோசடி சூழ்ச்சி வலையில் வீழ்ந்து விடுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் சில அறிஞர் பெருமக்கள் கூட, ஆலிம் பெருமக்கள் கூட இந்த மோசடி வலையில் சிக்கிவிடுகிறார்கள்.
பல்வேறு விதமான மோசடிகள் நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம். பத்திரப்பதிவு மோசடி. உதாரணத்துக்கு சில விஷயங்களை சொல்கிறேன். ஒரே இடத்தை ரெண்டு பேருக்கு பத்திரம் பண்ணி கொடுக்கிறது, இவருக்கு பத்திரம் பண்ணி கொடுக்கிறது, அவருக்கு பத்திரம் பண்ணி கொடுக்கிறது. இவர் ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து வாங்குறாரு, அவர் ஐம்பது லட்சம் பணம் கொடுத்து வாங்குறாரு. இவற்றையும் பத்திரம் இருக்கு, அவற்றையும் பத்திரம் இருக்கு. இருவருக்கு மத்தியில் பிரச்சனை வருகிற பொழுதுதான் யாருடைய இடம் என்று கோர்ட்டுக்கு போறார். ரெண்டு பேரும் பத்திரம் வச்சிருக்கிறாங்க, பத்திர ஆபீஸ்ல முறையா பதிவு பண்ணி இருக்கிறார். அந்த அதிகாரி என்ன செய்யணும்? யாருடைய பேர்ல அந்த பட்டா இருக்குது, இவர் பேருக்கு அந்த பட்டாவை மாற்றப்பட்டு விட்டதா இதெல்லாம் பார்த்து சரிபார்த்து பத்திரம் பண்ணி கொடுக்கணும். காசு கொடுத்துட்டா போதும், வேலையாயிடுது. அது உண்மை தன்மையை பற்றி அவர்களும் ஆராய்வதில்லை, இவர்களும் தீர விசாரிப்பதில்லை. நிறைய இது போன்று இடம் சம்பந்தமாக, பத்திரம் சம்பந்தமாக, பட்டா சம்பந்தமாக மோசடியில் சிக்கியிருக்கக்கூடியவர்கள் பல நபர்களுடைய செய்திகளை நாம் கேள்விப்படுகிறோம். இன்னைக்கு ஆன்லைன் வர்த்தக மோசடி நிறைய நடக்கும். ஆன்லைன் வர்த்தக மோசடி. இவரும் அவரும் முகம் பார்த்திருக்க மாட்டார், பழக்க வழக்கமே இருக்காது. ஆனால் ஆன்லைன்ல இருவரும் தொடர்பு கொள்வார்கள். வியாபாரம் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடைபெறும். மெட்டீரியல் கூட அவர்கள் படத்திலே காண்பிப்பார்கள், வீடியோவிலே காண்பிப்பார்கள், கண்ணில் காண்பிக்க மாட்டார்கள். வியாபார பேச்சுவார்த்தை நடைபெறும். அது எவ்வளவு லாபம் கிடைக்கும் என்பதெல்லாம் பேசப்படும். எல்லாம் முடிஞ்சு இவருக்கு நம்பகத்தன்மை ஏற்பட்டதுக்கு பிறகு பணம் கொடுப்பார். முதல்ல குறைவான தொகை கொடுப்பார், அங்கிருந்து லாபமும் கிடைக்கும். அப்புறம் அதை விட அதிகமாக கொடுப்பார், அப்புறம் லாபம் கிடைக்கும். ஒரு பெரிய தொகை கொடுத்ததுக்கு பிறகு அங்கிருந்து ஒண்ணுமே வராது. அப்புறம் தான் தெரியும் நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கோம், மோசடி சிக்கியிருக்கிறோம் சொல்லி. ஒருத்தர் சொன்னார், ஹஸரத் நான் ஒருத்தர்கிட்ட முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தேன், முப்பத்தஞ்சு லட்சம் இடம் சம்பந்தமாக என்னை ஏமாத்திட்டாரு. இன்னொரு சகோதரர் சொன்னார், நான் ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டேன், பத்தொன்பது லட்சம் ரூபாய் என்னை ஏமாத்திட்டாங்க. எல்லாம் பெரும் பெரும் தொகைகள், ஐயாயிரம் பத்தாயிரம் கிடையாது, பத்து லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம். இப்ப அதுவும் குறைவுன்னு சொல்றாங்க. அஞ்சு கோடி பத்து கோடி என்று மோசம் நடைபெறுவதாக தகவல் சொல்றார். அதே போன்று கூகுள் பே, போன் பேல மோசடி. திடீரென்று ஒருத்தர் போன் பண்றார், உங்களுடைய கூகுள் பேல மாத்தி பணம் அனுப்பிச்சிட்டேன், என்னுடைய அண்ணனுக்கு அனுப்ப வேண்டிய பணம் ஒரு நம்பர் மாறி உங்களுக்கு வந்துருச்சு, உங்க அக்கௌண்ட்ல பாருங்க, பத்தாயிரம் ரூபாய் பணம் வந்திருக்கும், இந்த பேர்ல வந்திருக்கும், நான் தான் அனுப்பிச்சேன், தெரியாதனமா போட்டுட்டேன், எனக்கு அந்த பணத்தை திரும்ப ரிட்டர்ன் பண்ணுங்க. நம்ம நல்லவராக இருந்தா நியாயமானவராக இருந்தா செய்வோம், அடுத்த பணம் நமக்கு எதுக்கு, ஏதோ தெரியாதனமா பணம் அனுப்பிச்சேன்னு சொல்றாரு, சரிங்க நான் எப்படி உங்களுக்கு திரும்ப அனுப்பணும், விவரம் சொல்லுங்க, நான் அனுப்பிச்சிடுறேன். அவர் சொல்ற ஒண்ணும் இல்லை, நான் ஒரே ஒரு ஓடிபி உங்களுக்கு வரும், அந்த ஓடிபி வந்து பார்த்து சொல்லுங்க, உங்க பணத்தை எனக்கு ரிட்டர்ன் பண்ணிடலாம், அதுக்குரிய வழிமுறை நான் சொல்றேன். ஓடிபி வரும், இவரும் சொல்வார். சொன்னதற்கு பிறகு உங்க பணம் பத்தாயிரம் ரூபாய் என்னுடைய அக்கௌண்ட் வந்துருச்சு, ரொம்ப நன்றின்னு போன வச்சிருவாரு. உள்ள செக் பண்ணி போய் பார்த்தா இவருடைய அக்கௌண்ட் பத்து லட்சம் ரூபாய் பணம் அங்கே போயிடும். இவருக்கு வந்தது பத்தாயிரம் ரூபாய், ஆனா இங்கிருந்து அங்க போனது பத்து லட்சம் ரூபாய். இவருடைய பணம் மொத்தமா அங்க போயிருச்சு. அதுக்கு பிறகு அவரை தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணா சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப். அதுக்கப்புறம் தொடர்பு கொள்ளவே முடியல. வங்கியிலிருந்தே தகவல் வருகிறது, உங்கள்கிட்ட யாரும் ஓடிபி கேட்டா ஓடிபி சொல்லாதீங்க, உங்களுடைய பின் நம்பர் கேட்டா பின் நம்பர் சொல்லாதீங்க. நிறைய மோசடிகள் நடைபெறுவதற்கான வங்கியிலிருந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வருகிறது. உங்கள்கிட்ட யாரும் எங்க வங்கி பேரை சொல்லி போன்ல தொடர்பு கொண்டா நீ ஏமாந்துடாதீங்க. மோசடி பேர் வழிகள் நிறைய இருக்கிறாங்க. இப்பொழுதெல்லாம் யாருக்காவது போன் பண்ணா சம்பந்தப்பட்டவருக்கு போன் வர்றதுக்கு முன்னால நமக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வருது. அரசாங்கத்தின் அதிகாரியின் மூலமாக உங்களுக்கு போன் வருவதாக யாராவது சொன்னால் நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள், அது உங்களுக்கு பொய்யான அழைப்பா இருக்கும், ஏமாற்றமான அழைப்பா இருக்கும். அந்த மோசடி சம்பந்தமான விழிப்புணர்வு வாய்ஸ் மெசேஜ் ஒரு சில வினாடிகள் ஓடியதற்கு பிறகுதான் சம்பந்தப்பட்ட நபருக்கு என்ன செய்யுது, போன் போகுது. இப்ப கொஞ்ச நாளாக அப்படி வருது. அந்த அளவுக்கு மோசடி செய்யக்கூடியவர்கள் அதிகமாகிவிட்டார்கள். விதவிதமான வழிகளில் நூதனமான முறைகளில் மக்களுக்கு மக்களுக்கு வந்து மோசடி செய்கிறார். அரசாங்கமே அதை பார்த்து கவலைப்படுகிறது, ஆச்சரியப்படுகிறது. மக்களுக்கு விழிப்புணர்வைக்காக வேண்டி வாய்ஸ் மெசேஜ் போட்டுக்கிட்டு இருக்கிறார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு மோசடி அதிகமாக இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வாட்ஸ்அப் தளத்தின் மூலமாக மோசடி. திடீர்னு ஒரு மெசேஜ் வருது, அவருடைய நிறுவனத்துடைய பேர் சொல்லி, எங்க நிறுவனத்துல நீங்கள் குலுக்கல் முறையில் அதிர்ஷ்டமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு மூணு கோடி ரூபாய் ரொக்க பரிசு, அல்லது பிரபலமான ஒரு இடத்தை குறிப்பிட்டு இந்த இடத்தில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு அபார்ட்மெண்ட்ல வீடு, இரண்டில் எது வேண்டும் என்பதை நீங்க தான் முடிவு செய்யணும். எவ்வளவு தாராள மனசு பாருங்க. உங்களுக்கு மூணு கோடி ரூபாய் வேணுமா இல்ல இந்த அப்பார்ட்மெண்ட் வீடு வேணுமாங்கிறது நீங்க தான் முடிவு செய்யணும். நீ எதை சூஸ் பண்ணாலும் நாங்க கொடுக்க தயாரா இருக்கிறோம். நீங்கள் நேரில் வர வேணும்னு அவசியம் கிடையாது. உங்க சம்பந்தப்பட்ட தகவலை ஃபுல்லா கொடுங்க. முன்பணமாக ஒரு முப்பதாயிரம் ரூபாய் பணம் கட்டணும், அவ்வளவுதான். சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் முடிச்ச பிறகு நீங்க ரொக்க பணமா மூணு கோடி வாங்கிக்கலாம் அல்லது இந்த பிளாட் நீங்க எடுத்துக்கொள்ளலாம் என்று அவர்கள் சொல்லுகிற பொழுது, ஆஹா, சும்மா இருக்க மனுஷனுக்கு மூணு கோடி ரூபாயா, எந்த உழைப்பும் இல்லாமல் நமக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வீடா, மனிதனுடைய இந்த பேராசை. உடனே தகவல் கொடுக்கிறார். தகவல் கொடுத்த அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரத்துக்குள்ள இவருடைய அக்கௌண்ட் உள்ள பணம் எல்லாம் காலியாகும், வங்கியில் உள்ள பணம் எல்லாம் போயிடும். இப்படி வாட்ஸ்அப் தளத்தின் வழியாக மோசடி. இன்னும் சில நபர்கள், எம்எல்ஏ வந்து எங்க சொந்தக்காரர், எம்பி வந்து எங்க பக்கத்து வீட்டுக்காரர், அமைச்சர் எனக்கு சின்ன பிள்ளைந்து பழக்கம், என்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்டு, பாலிய நண்பர், உங்களுக்கு அரசு துறையில வேலை வாய்ப்பு வேணுமா, என்ன வேலை சொல்லுங்க, ஆசிரியர் பணி வேணுமா அல்லது கலெக்டர் அலுவலகத்தில் ஏதாவது உத்தியோகம் வேணுமா, அரசு துறை சம்பந்தமா என்ன வேலை கேட்டாலும் உங்களுக்கு நான் வாங்கி கொடுக்க தயார். அந்த அதிகார மையத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப நெருக்கமான பழக்கம், கொஞ்சம் பணம் செலவு அவ்வளவுதான். நீங்க கண்ணை மூடி கஷ்டப்பட்டு அங்கிருந்து கடன் வாங்கி ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்ணா போதும், உங்களுக்கு மரணம் வரை அதிகாரத்தினுடைய மையத்தில் உட்காரலாம், அரசாங்கத்துக்கு உத்தியோகம் கிடைச்சிட்டே இருக்கும். மூத்தானதுக்கு பிறகு உங்க மனைவிக்கு மாதந்தோறும் என்ன வருங்க, பென்ஷன் வந்துகிட்டே இருக்கும். ஆசையை தூண உடனே மனுஷன் அஞ்சு அஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை கொடுக்குறார். அவர் சில போட்டோ காமிக்கிறார், பாருங்க எம்எல்ஏ எங்க இருக்கார் பாருங்க, ஒன்னா டீ சாப்பிடுறோம். எம்பி காமிக்கிறார் பாருங்க, நானும் அவர் ஒன்னா விருந்து சாப்பிட்டு இருக்கிறோம். அந்த படங்கள்லாம் பார்த்தோன்னே அவர் ஒரு நம்பிக்கை வருது, சரி ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவருக்கு கொஞ்சம் நெருக்கமா இருக்கிறாரு, இவருக்கு பணம் கொடுத்தா வேலை வாங்கி கொடுத்துருவாரு, நம்பி பணம் கொடுக்கிறாரு. பிறகுதான் தெரிகிறது இவன் மோசடி பேர்வையில் நம்மை ஏமாத்திட்டான், அஞ்சு லட்ச ரூபாய் பணம் போச்சு. சமீப காலமா திருமண மோசடி. சமீபத்தில் ஒரு செய்தி வந்துச்சு. ஒரு வாலிபர் எந்தெந்த ஊர்ல தலாக் போடப்பட்ட பெண் இருக்கிறார், திருமணம் முடிக்காமல் இருக்கிறார், அல்லது இளம் வயதிலேயே கணவனை இழந்து கணவன் மரணமாகி விதவை பெண்ணாக இருக்கிறார், அந்த மாதிரி பெண்ணா தேடி பார்த்து தேடி பார்த்து கல்யாணம் முடிக்கிறது. அந்த மாதிரி ஏற்கனவே ஒரு முப்பது பவுன் நகை நாற்பது பவுன் நகை வச்சிருக்கும். திருமணம் முடிச்சு மூணு மாசம் சந்தோஷமா வாழ்ந்துட்டு அந்த முப்பது நாற்பது நகையை அப்படியே தூக்கிட்டு எஸ்கேப் ஆகிறார். இது மாதிரி தொடர்ந்து ஒரு நாலஞ்சு திருமணம் முடிச்சுட்டு அந்த வாலிப பையன் அப்புறம் கண்டுபிடிச்சு அரசாங்கம் அவனை கைது செய்து உள்ள போட்டு. இது ஒரு நிகழ்வு தான் வெளியே நமக்கு தெரிஞ்ச நிகழ்வு. இது போன்று ஏராளமான நிகழ்வு. பெண்களுக்கு ஆசை வார்த்தை கூறி உனக்கு நல்ல மன வாழ்க்கையை நான் தர்றேன், என் நம்பி வா என்பதாக சொல்லி திருமணம் முடித்து அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம், நகையெல்லாம், சொத்துக்களை எல்லாம் சூறையாடிவிட்டு அனாதையாக அந்த பெண்ணை தவிக்க விட்டு செல்லக்கூடிய நபர்களும் சமீப காலமாக நடந்து வருவார்கள். திருமண வழியாக மோசடி. அன்பானவர்களே, இல்லை ஏன் அந்த தலாக் விடப்பட்ட பெண்ணை தேர்ந்தெடுக்கிறாங்க, விதவை பெண்ணை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு சொன்னா இந்த கன்னி பெண்கள் வசிக்க சிக்கிறது இல்லை. ஏன் சிக்கிறதுன்னா மத்த அம்மாவுக்கு உஷாரா இருக்கிறாங்க. தாய் தகப்பன் தங்கள் பெண்ணை, தன்னுடைய மகளை திருமணம் முடிச்சு கொடுக்க முன்னால ரொம்ப அதுக்காக மிக மிகப்பெரிய முயற்சி எடுத்து கொடுக்குறாங்க. இவர்களை பொறுத்தளவுக்கு இவர்கள் ஏற்கனவே திருமணம் முடிச்சு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வாழ்ந்தவர்கள். இவர்களுக்கு சரியான வரன் அமைவதில்லை, சரியான வரன் அமைவதில்லை என்று சொன்ன உடனே இந்த மாணவர்கள் உள்ள போந்து நம்பிக்கை ஊட்டக்கூடிய வார்த்தைகளை சொல்லி தன்னுடைய மோசடி வலையில் அவங்களை ரொம்ப சீக்கிரம் என்ன செய்றாங்க, கொள்ள வைத்து விடுகிறார். சிட் ஃபண்டு, ஷேர் மார்க்கெட் மோசடி. மாசம் மாசம் நீங்க ஆயிரம் ரூபாய் மட்டும் பணம் போட்டா போதும், இருபது வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு ரெண்டு கோடி ரூபாய் கிடைக்கும். மாசம் மாசம் நீங்க ஐநூறு ரூபாய் போட்டா போதும், முப்பது வருஷத்துக்கு உங்களுக்கு மூணு கோடி ரூபாய் பணம் பணம் கிடைக்கும். சிறு தொகையை நீங்கள் மாதம் மாதம் செலுத்தி வந்தால் அது பன்மடங்காக பெருகி உங்களுடைய வயோதிக காலத்துல உங்களுக்கு முடியாத நிலையில உங்களுக்கு மிகப்பெரிய தொகை உங்களுடைய கையில கிடைக்கும். நீங்க யாரும் நம்பி வாழ்க்கை நடத்த வேண்டியதில்லை. எங்க நிறுவனம் தரக்கூடிய அந்த மூணு கோடி ரூபாய் அஞ்சு கோடி வச்சு நீங்க சந்தோஷமா குடும்பம் நடத்தலாம், மருத்துவ தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கொள்ளலாம் என்றெல்லாம் சொல்லுகிற பொழுது இவங்க நம்பி என்ன செய்யறாங்க, மாதந்தோறும் கரெக்டா பணம் போட்டே வர்றாங்க. ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய். ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆனதுக்கு பிறகு அந்த கம்பெனியை காணாம போகுது. அந்த சிப்பன் நடத்தின கம்பெனி, அந்த நிறுவனமே காணாமல் போகுது. அதுக்கப்புறம் பணம் கேட்ட போனா கம்பெனியை காணோம், சீல் வச்சிருக்குது அல்லது மூடி இருக்குது. சம்பந்தப்பட்ட நபரை தேடினா அவர் ஆளே இல்லை, தலைமறைவாயிட்டாருன்னு சொல்றார். இவரை போன்று ஆயிரக்கணக்கான நபருடைய பணத்தை அஞ்சு வருஷமா கூட இருந்து கூட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சேகரிச்சு ஒரு பெரும் தொகை சேர்ந்த உடனே தலைமறைவாகி விடுகிறார்கள். அன்பானவர்களே, வியாபாரத்தில் லாபம் தருவதா சொல்லி மோசடி. நீங்க நம்ம கடையில வியாபார பார்ட்னர்ஷிப்பா சேருங்க, அவர் நல்லா தெரியும் வர நேரம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி. நீங்க பணம் கொடுத்தா மட்டும் பத்தாதுங்க, வந்து கடையில உட்காரணும். ஒரு நாளைக்கு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் உட்கார்ந்து வியாபாரத்தை நீங்களும் பார்க்கணும். நீங்களும் முதலாளி தான், நான் மட்டும் முதலாளி இல்லை, நீங்க பணம் போட்டிருக்கீங்களே நீங்களும் முதலாளி தான். உங்களுக்கு மாசம் மாசம் இத்தனை சதவீதம் உங்களுக்கு பணம் தர்றேன் என்றெல்லாம் சொல்லி ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா வாங்கி உள்ள போட்டுருது.
அவரால் நேரம் கொடுக்க முடியாது. இவருக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும். அவர் சொல்வாரு, உன் மேல நம்பிக்கை இருக்கு, என்னால வந்து உட்கார முடியாது, நீ மாசம் மாசம் லாபத்தை மட்டும் கொடு. அவரும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலம் ஏழு மாதம் சொன்ன மாதிரி லாபத்தை கொடுத்துட்டே வருவார். இப்ப கொடுத்த பணம் பத்து லட்சம் ரூபா, மாசம் மாசம் பணம் தருவதா சொன்னது முப்பதாயிரம் ரூபா. அஞ்சு மாசம் ஆறு மாசம் எவ்வளவு ஆச்சுங்க? ஒரு ஒன்றரை லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபா வரும். தொடர்ந்து கொடுப்பாரு. அப்புறம் சொல்வாரு, வியாபாரம் நஷ்டம் ஆயிடுச்சு, வியாபாரத்துல நஷ்டம் ஆயிடுச்சு, ஒண்ணுமே கையில நிக்க மாட்டேங்குது, நானே கடனாளியா இருக்கேன், என்னால கொடுக்க முடியல. கொடுத்தது பத்து லட்சம், ஒரு ஆறு மாச காலம் ஏழு மாசம் கையில கிடைச்ச ரெண்டு லட்சம், மீதி எட்டு லட்சம் ரூபாய் போச்சு. வியாபாரத்தில் பார்ட்னர்ஷிப்பா சேர்ந்து தன்னுடைய பணத்தை இழந்தவர்கள் பலவர்கள் இருக்கிறார். இப்பொழுதெல்லாம் வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் வருது. என்ன மெசேஜ் வருதுன்னு சொன்னா, இந்த மெசேஜை நீங்கள் பத்து நபர்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணா, அது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு நபருக்கு ஃபார்வேர்ட் பண்ணா உங்களுக்கு பத்து ஜிபி நெட் இலவசம். ஒரு நாள் ஒரு மாசத்துக்கு நம்ம பணம் போட்டாவே ஒன்றரை ஜிபி ரெண்டு ஜிபி தான் நெட்டு கொடுக்குறாங்க. இவன் இலவசமா பத்து ஜிபி கொடுக்குறேன்னு சொல்றானே என்று உடனே அந்த மெசேஜை பத்து பேர் ஃபார்வர்ட் பண்றது, இருபத்தஞ்சு பேர் ஃபார்வர்ட் பண்றது. ஃபார்வர்ட் பண்ண செக் பண்ணி பார்த்தா ஒண்ணுமே ஏறாது. இந்த மாதிரி ஆசை வார்த்தையை கூட்டி ஆசை வார்த்தையை சொல்லி மெசேஜ்கள் வருது. சமீப காலமாக ரொம்ப வேதனையான விஷயம் என்னன்னு சொன்னா, உம்ரா ஹஜ் சர்வீஸ் மூலமா மோசடி. உம்ரா ஹஜ் சர்வீஸ் மூலமா மோசடி. நீங்க எல்லாம் செய்தி கேள்விப்பட்டிருக்கலாம். சமீப காலமாக ரொம்ப குறைவான பணத்துல உங்களை உம்ரா கூட்டு போறோம், ரொம்ப குறைவான பணத்துல ஹஜ்ஜு கூட்டு போறோம். வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் ஐம்பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும், நீங்க உம்ரா செஞ்சிடலாம். வெறும் மூணு லட்சம் ரூபாய் கொடுத்தா போதும், நீங்க ஹஜ்ஜை பரிபூர்ணமா செஞ்சிடலாம். எல்லா நிறுவனங்களும் பெரும்பாலும் ஒரு லட்சம் ரூபாய் வாங்கும் பொழுது ஒரு நிறுவனம் வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் ஐம்பத்தாயிரம் ரூபாய் சொல்லும் பொழுது மனசு என்ன செய்யுது? இதுவரை உம்ரா போனதில்லை, கம்மியான பணத்துல கூட்டு போறேன்னு சொல்றாரு, நம்பி பணத்தை உடனே கொடுத்துறது. ஐம்பதாயிரம் ரூபாய் ஐம்பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் ரொம்ப நம்பிக்கை ஊட்டக்கூடிய வார்த்தையா இருக்கும். ரொம்ப தூரம்லாம் கிடையாதுங்க, ரொம்ப பக்கம் கிடையாதுங்க, நடுத்தரமான தூரம் தான், நடந்தே வந்து உம்ரா செஞ்சிடலாம். உணவுலாம் தரமான உணவு, தமிழ்நாட்டு உணவு அப்படியே கிடைக்கும் உங்களுக்கு. காசு கம்மியா வாங்குறதுனால உங்களுக்கு சாப்பாடு போடாம பட்டியா விட நினைச்சுக்காதீங்க, தரமான சாப்பாடு தமிழ்நாட்டு உணவு. இப்படி எல்லாம் ஆசை வார்த்தை சொன்ன உடனே இவர்களும் பணத்தை உடனே கொடுத்துடுறாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் ஐம்பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடுறாங்க. பிறகுதான் தெரிகிறது அவர்கள் இது போன்ற ஒரு ஆயிரம் பேர்த்த பணத்தை வாங்கிட்டு மொத்தமா ஏமாத்தினாங்க. புனிதமான காபத்துல்லாவுக்கு அழைத்து செல்வதாக சொல்லி, உம்ரா ஹஜ் கடமையை செய்ய வைப்பதாக சொல்லி ஏமாற்றி மோசடி செய்யக்கூடியவர்கள் சமீப காலமாக உருவாகி விட்டார்கள்.
ஏமாந்தவர்கள் பல நபர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால இபாதத்தின் பெயரால், வணக்க வழிபாட்டின் பெயரால் யாரெல்லாம் மோசடி செய்யறாங்களோ, ஏமாத்துறாங்களோ அவர்களை நாம் நன்கு அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். தீர விசாரிக்காமல் சில நம்பிக்கையான வார்த்தைகளை மட்டும் காதால் கேட்டு நம்பி என்ன செய்யக்கூடாது, பணத்தை ஒப்படைச்சிடக்கூடாது. அன்பானவர்களே, மார்க்கத்தின் பெயரால் மோசடி, நிறைய மோசடிகள் நடக்கிறது. அதுல இபாதத்தை சொல்லி ஏமாத்துவது என்பதும், அல்லாஹ் ரசூலுடைய பெயரை சொல்லி மார்க்கத்தின் பெயரால் மோசடி செய்வது என்பதும் எல்லா பாவங்களை விட மிகப்பெரிய பாவம். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபில் அளவு நிறுவையில் அளவு நிறுவையில் மோசடி செய்யக்கூடியவர்களை சபித்து ஆயத்தரிக்கிறான். வயலுல் முத்தஃபிஃபீன். நம்ம ஒருத்தர் போய் ஒரு அஞ்சு கிலோ கோதுமை வாங்குறோம், ஒரு ரெண்டு கிலோ அரிசி வாங்குறோம். நிறுத்து கொடுக்கும் பொழுது, அளந்து கொடுக்கும் பொழுது அவங்க சரியா நிறுக்காம சரியா அளக்காம ஒரு கால் கிலோ எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டு கிலோ அரிசிக்கு பகரமா ஒன்னே முக்கால் கிலோ தான் கொடுத்தாங்க. இல்ல அஞ்சு கிலோ கோதுமைக்கு பகரமாக நாலே முக்கால் கிலோ தான் கோதுமை கொடுத்தாங்க. பார்த்தா கரெக்டா அளந்த மாதிரி தெரிஞ்சிச்சு, கரெக்டா நிறுத்த மாதிரி தெரிஞ்சிச்சு. வீட்டை வந்து பார்த்தா தான் குறைஞ்சிது. உலகத்தினுடைய சாதாரண பொருள், உணவுப் பொருள், ஒரு கோதுமையோ ஒரு அரிசியோ ஒரு சீனியோ அல்லது காய்கறிகளோ, அதில் ஒருவரை மோசடி செய்தால் அல்லாஹ் தஆலா சபிக்கிறார். குர்ஆன் ஷரீஃப்ல வருது, வயலுல் லில் முத்தஃபிஃபீன், அளவு நிறுவையில் மோசடி செய்பவர்களுக்கு கேடுதான். வயலுன் என்பது அல்லாஹ்வுடைய லானத்தை மட்டும் பெற்றுத் தரவில்லை. சில அறிவிப்புகளில் வயல் என்று ஒரு நரகத்தின் ஓடை இருக்கிறது, நரகத்தினுடைய பகுதி இருக்கிறது, அதில் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், மோசடி செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அன்பானவர்களே, யாரெல்லாம் இப்ப நபர்களை மோசடி செய்கிறார்களோ ஏமாத்துறாங்களோ அவர்களெல்லாம் ஷைத்தானுடைய சகோதரர்கள். வெளிரங்கத்தில் முஸ்லிமுடைய பெயர்ல இருக்கலாம், வெளிரங்கத்தில் தாடி ஜுப்பா போட்டிருக்கலாம், வெளிரங்கத்தில் தன்னை ஒரு மிகப்பெரிய அவுலியாவாக அடையாளப்படுத்தலாம். ஆனால் யார் வேண்டுமென்றே பிற நபர்களை மோசடி செய்ய வேண்டும் என்று மோசடி செய்கிறார்களோ, திட்டமிட்டு ஏமாற்றுகிறார்களோ, அவர்களெல்லாம் ஷைத்தானுடைய சகோதரர்கள். ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா, ஷைத்தானுடைய பண்பை பற்றி எல்லாம் குர்ஆன் ஷரீஃப்ல பேசுறான். யஇதுஹும் வயுமன்னீஹிம் வமா யஇதுஹும் ஷைத்தானு இல்லா குரூரா. யஇதுஹும், ஷைத்தான் இருக்கான வாக்களிப்பான். உங்களை ஹரம் ஷரீஃபுக்கு கூட்டு போறோம், காபத்துல்லா பக்கத்திலே தங்க வைக்கிறோம், உங்களை சிறப்பான ஒரு உம்ரா செய்ய வைக்கிறோம், ருசிகரமான உங்களுக்கு தமிழக உணவு கொடுக்கிறோம், இப்படியெல்லாம் வாக்களிப்பார்கள்.
இன்னும் வீணான எண்ணங்களை, ஆசை வார்த்தைகளை அவர்கள் உண்டாக்குவார்கள், எண்ணங்களை உண்டாக்குவார்கள். ஒமா யஇதுஹுமு ஷைத்தானு இல்லா குரூரா. ஷைத்தான் ஏமாற்றத்தை தவிர அவர்களுக்கு வாக்களிப்பதில்லை. என்னென்ன காரியங்களை செஞ்சா நீங்க சொர்க்கத்துக்கு போயிடலாம், என்னென்ன காரியங்களை பண்ணா நீங்க அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றிடலாம் என்று ஷைத்தான் பாவமான காரியங்களை, தவறான வழிகாட்டுதலை மக்களுடைய உள்ளங்கள்ல போடுறானா இல்லையா? மக்களும் அதை நம்பி செய்யறாங்கல்ல, அப்புறம் எங்க போயிடுறாங்க? நரகத்துக்கு போயிடுறாங்க. பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாமத்தை பிரதமர் சொன்னான், ஷைத்தான் ஏமாறலாம் இல்லையா? நீங்க இந்த மரத்தை நெருங்கி இந்த கனியை சாப்பிட்டீங்கன்னா மலக்கா மாறிடலாம். இந்த மரத்தை நெருங்கி கனியை சாப்பிட்டீங்கன்னா நீங்க சொர்க்கத்துல நிரந்தரமா தங்கிடலாம். மோசடி எண்ணங்களை உள்ளத்துல உண்டாக்கினான், ஏமாற்றக்கூடிய வார்த்தையை சொன்னான். நம்பி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அந்த மரத்தை நெருங்கி கனியை சாப்பிட்டாங்க. விளைவு என்னானது? சொர்க்கத்தை விட்டு வெளியாக்கப்பட்டார்கள், அல்லாஹ் நெருக்கத்தை விட்டு தூரமாக்கப்பட்டார்கள். அப்ப ஏமாற்றுவது, மோசடி செய்வது யாருடைய குணம் என்று சொன்னால் ஷைத்தானுடைய குணம். அந்த குணம் யாரிடத்தெல்லாம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் ஷைத்தானுடைய சகோதரர்கள். அன்பானவர்களே, நாளை மறுமை நாள்ல உலகத்துல தன்னுடைய பேச்சு சாதுரியத்துல, தன்னுடைய புத்தி கூர்மையினால மக்களை நம்பி நம்ப வைத்து ஏமாத்திடலாம், மோசடி பண்ணிடலாம். ஆனால் நாளை மறுமையினால மிகப்பெரிய கேவலமும் மிகப்பெரிய தண்டனையும் மோசடி செய்வர்களுக்கு உண்டு என்பதை பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார். லிகுல்லி காதிரின் லிவாவுன் லிகுல்லி காதிரின் லிவாவுன் யௌமல் கியாமா, ஹதீஸ் ஷரீஃபில் வருது. உலகத்தில் யாரெல்லாம் மோசடி செய்தார்களோ அப்படிப்பட்ட மோசடிக்காரர்களுக்கு நாளை மறுமை நாள கியாமத்தினால ஒரு கொடி கொடுக்கப்படும். இவன் மோசடிக்காரன், இவன் உலகத்தில் இத்தனை நபர்களை மோசடி செய்திருக்கிறான், ஏமாற்றி இருக்கிறான், மோசடிக்காக ஒரு கொடி கொடுக்கப்படும். எண்ணி பாருங்கள், மஹ்ஷர் மைதானம் என்பது கோடிக்கணக்கான மக்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு மைதானம். யார் கொடி வைத்திருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் பார்ப்பார்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ் தொடர்ல இப்படி சொல்றாங்க, யுர்ஃபஅ லஹு பிகதரி கதரிஹி, அவருடைய மோசடியின் அளவுக்கு தகுந்த அடிப்படையில் அந்த கொடி உயரமாக உயர்த்தப்படும். ரொம்ப உயரமா இருந்தா இவன் ஆயிரம் பேர்த்த மோசடி பண்ணிருக்கான்னு அர்த்தம். கொஞ்சம் கம்மியா இருந்தா ஐநூறு பேரை மோசடி பண்ணிருக்கலாம். அதோட கம்மியா இருந்தா ஒரு நூறு பேரை மோசடி பண்ணிருக்கலாம். அதோட கம்மியா இருந்தா ஒரு பத்து பேரை மோசடி பண்ணிருக்கலாம். எந்த அளவுக்கு இவருடைய மோசடியினுடைய தீங்குகள் உலகத்தில் அதிகமா இருந்ததோ அந்த அளவுக்கு அந்த கொடி உயரமாக கொடுக்கப்படும் என்றார்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாளை மஹ்ஷர் மைதானத்துல யார் மிகப்பெரிய கொடியோடு, மோசடியின் கொடியோடு வருவார்களோ மக்கள் எல்லாம் பார்ப்பாங்க, இந்த மனுஷனா உலகத்துல நல்லவன் மாதிரி வேஷம் போட்டானே, நல்லவன் மாதிரி ஏமாத்தினானே, அல்லாஹ் தஆலா இங்கே கேவலப்படுத்திட்டான் பாருங்க. கோடிக்கணக்கான மக்களுக்கு முன்னால் இவன் மோசடி காண்பதை வெளிப்படுத்திட்டான். அது மட்டுமல்ல, இது முதல்ல கேவலம். இரண்டாவது, அவனை நரகத்தில் அல்லாஹு தாலா போட்டு மிகப்பெரிய அதாவை, மிகப்பெரிய தண்டனை அல்லாஹு தாலா கொடுப்பான். திருக்குர்ஆன் ஷரீஃபில் மோசடியில் சிக்கக்கூடியவர்களை பற்றி கடந்த காலத்தை ஒரு வரலாறு எல்லாம் பதிவு செய்கிறான். நாமெல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல தூர்சினா மலைக்கு அல்லாஹு தாலாவிடத்தில் சென்று உரையாடுவதற்காக, தௌராத் வேதத்தை வாங்குவதற்காக வேண்டி ஒரு நாற்பது நாள் போயிருந்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம். போகும்பொழுது தன்னுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தனக்கு பிரதிநிதியாக ஏற்படுத்தி மக்களை எல்லாம் கண்காணியுங்கள், சரியாக வழிநடத்துங்கள் சொல்லிட்டு போயிருந்தான். அந்த ஒரு நாற்பது நாள்ல சாமிரி என்ற ஒரு பொற்கொள்ளன், நகைகளை வச்சு ஆபரணங்கள் செய்யக்கூடிய ஒருவன், மக்களிடத்திலிருந்து நகைகளை எல்லாம் வசூல் பண்ணி மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து கடவுளை தேடி எங்கேயோ போயிருக்கிறாரு, கடவுள் நம்மகிட்ட தான் இருக்கிறாரு, நான் கடவுள் உங்களுக்கு காமிக்கிறேன் என்று சொல்லி எல்லா நகையும் வாங்கி ஒரு காளை கன்றை அவன் செய்து அந்த கன்றை அவர்களுக்கு முன்னால் நிப்பாட்டி எல்லா மக்களையும் ஒன்று கூட்டி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் வந்து செல்கிற பொழுது, உரையாடுகிற பொழுது அதை கண்காணித்த இந்த சாமிரி அவர் கால் பாதப்பட்ட இடத்தினுடைய மண்ணை எடுத்து வைத்துக் கொண்டு அந்த தங்கத்தால் செய்யப்பட்ட காளை கண் மீது தூவலாம். போட்டு அது சத்தம் போடுது, அது பேசுது, அந்த காளை கன்று சத்தம் போடுது. பார்த்தீங்களா, இதுதான் நம்ம கடவுள். இந்த காளை கன்று தான் நம்முடைய கடவுள். உங்களுக்கு முன்னால் பேசுது பாருங்க, சத்தம் போடுகிறது. கடவுள் இங்க இருக்கிற பொழுது கடவுளை தேடி மூசா அலைஹிஸ்ஸலாம் எங்கேயோ போயிருக்கிறாரு, இவர் தான் நம்முடைய கடவுள், இவர் நாம் வணங்க வேண்டும் என்று மக்கள் நம்ப வைத்து மோசடி செய்து ஏமாற்றிய வரலாறை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் பதிவு செய்திருக்கிறான். அது நீண்ட வரலாறு. அப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து நடவடிக்கை எடுத்தார். அந்த காளை கன்றை செய்யப்பட்ட அந்த கற்சிலையை எரித்து சாம்பலாக்கி அதை கொண்டு போய் கடல்ல ஊற்றி போட்டாங்க. சொன்னாங்க, பாரு உன்னுடைய கடவுள் யாரை கடவுள் என்பதாக நீங்க நம்பி வணங்குனீங்களோ அந்த கடவுளை அழிச்சிட்டேன், ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டேன், சாம்பலாக்கிட்டேன், எரித்து சாம்பலாக்கிட்டேன், அந்த கடவுள் என்ன ஒண்ணுமே செய்யல, அது கடவுள் அல்ல, கடவுள் பெயரால் இந்த சாம்பலை உங்களை மோசடி செய்திருக்கிறார் என்று அடையாளப்படுத்தினார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். அன்பானவர்களே, உலகத்தில் வாழ்கிற பொழுது மிகவும் விழிப்புணர்வோடு வாழ வேண்டும். ஏமாறக்கூடியவர்கள் இருக்கும் காலமெல்லாம் ஏமாற்றக்கூடியவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். மோசடியில் சிக்குவதற்கு மிக முக்கியமான காரணம் ஒன்று அறியாமை, நம்மகிட்ட உள்ள அறியாமை. இரண்டாவது பேராசை குணம்.
குறுகிய காலத்துல பெரிய கோடீஸ்வரன் ஆயிடும். ஏன் அந்த பேராசை? கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சு மேல வர வேண்டியதானே. குறுகிய காலத்தில் மிகப்பெரிய பணக்காரராக வேண்டும் என்ற அந்த பேராசை தான் நாம் மோசடியில் சிக்குவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு தேவை. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு செய்தி சொன்னாங்க. ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னால் அது நன்மை இருக்கிறதா தீமை இருக்கிறதா நமக்கு தெரியாது. ஒரு வியாபாரத்தை ஈடுபடுவதற்கு முன்னால் இந்த வியாபாரம் நமக்கு லாபம் தருமா நஷ்டம் தெரியும் நமக்கு தெரியாது. ஒரு இடத்தில் பெண் கொடுப்பதற்கு முன்னால் நம்முடைய பெண்ணை அங்கே திருமணம் முடித்து கொடுத்தால் சந்தோஷமாக வாழ்வாளா இல்லையா நமக்கு தெரியாது. அதற்கு முன்பதாக இஸ்திகாரத்தில் ரெண்டக்கா தொழுது, பொது செய்த ரெண்டக்கா தொழுது, அல்லாஹ்விடத்தில் இஸ்திகாரா துஆ செஞ்சுட்டு பிறகு உங்களுடைய கல்புல அல்லாஹ் என்ன எண்ணத்தை போடுகிறானோ அதை நீங்கள் செயல்படுத்துங்கள், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் என்றார்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு அந்த இஸ்திகாரா பற்றி விழிப்புணர்வு நம்மள்ட்ட இல்லை. பிற நபர்களுடைய வார்த்தைகளை நம்பி ஏமாந்து நாம் பிறகு கை செய்தப்படுகிறோம். அன்பானவர்களே, மிகவும் விழிப்புணர்வு வாழ்கிற காலகட்டம். மார்க்கத்தின் பெயரால் மோசடி செய்யக்கூடியவர்களை, வியாபாரத்தின் பெயரால் மோசடி செய்யக்கூடியவர்களை நாம் அடையாளம் கொண்டு உலகத்தில் நாம் பிற நபரிடத்தில் யாரையும் ஏமாற்றவும் கூடாது, நம்மளும் ஏமாற்றக்கூடாது. யாருக்கும் மோசடி செய்யக்கூடாது, நாமும் மோசடியிடம் வீழ்ந்து விடக்கூடாது. எச்சரிக்கையோடு விழிப்புணர்வோடு வாழ வேண்டும். எல்லாம் அல்லாஹ் தஆலா உலகத்தில் வாழ்கிற பொழுது மிகவும் விழிப்புணர்வோடு அல்லாஹ்வின் மீது முழு பாரத்தை போட்டு அவரிடத்தில் துஆ செய்து அவன் மீது நம்பிக்கை வைத்து வாழக்கூடிய நல்லடியார்களாக நாம் எல்லோரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.